மேரேஜுக்கு அப்புறம் ஒரு சில பொண்ணுங்களோட லைஃப் வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜுக்கு அப்புறம் நமக்கு நிறைய வேலைகள் வந்து வந்துடும். ஒரு சில பொண்ணுங்களுக்கு ஸ்டடீஸ் கூட கம்ப்ளீட் பண்ணாமல் இருப்பாங்க. அப்படியே வீட்டில் சும்மாவே இருக்கமே, நமக்குன்னு சொந்தமாக ஒரு ஜாப், நமக்குன்னு சொந்தமாக ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால நம்மளால் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாமல், வெளியில் போய் ஒர்க் பண்ண முடியாமல் இருக்கும். உங்களுக்கு வீட்டில் இருந்து படித்து வீட்டில் இருந்து டீச்சராக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் வந்து சொல்ல போகிறேன்.
இந்த கோர்ஸ் நம்ம பண்ணுறதுக்கு டுவெல்த்து குவாலிஃபைடாக இருந்தால் போதுங்க. இன்டர்வெல்லோட E C P C Montessori diploma course. இந்த கோர்ஸ் ஒன் இயர் தான் வருதுங்க. பேட்ச் வைஸாக வர்ற இந்த கோர்ஸில் எட்டு மாதம் கிளாஸும் நாலு மாதம் ப்ரொஃபஷனல் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இந்த ஒரு இன்டர்ன்ஷிப் டைமில் சின்ன ஒரு பேமெண்ட்டும் அவங்க தர்றாங்க. இந்த கோர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டும் இன்டர்நேஷ்னல் வேலிட் யூகே சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் நீங்கள் குவாலிஃபைடு ஆயிட்டீங்கன்னா இன்டர்வெல்லையே ஆன்லைனில் டீச்சராக ஒர்க் பண்ணுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், என்னால் இதை படிக்க முடியுமா, எனக்கு இது புரியுமா அப்படின்னு. உங்களுக்கு அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
இந்த மாதம் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். இவங்களை பற்றின டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே தரேன், செக் பண்ணி பாருங்கள்.